ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானம் நமக்கு விரோதமான மந்திரம் இல்லை. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: ஜாக்கோப்புக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு இந்த மந்திரவாதங்களை குறித்து, செவினை சூனியங்களை குறித்து பயம் இருக்கிறதை நாங்கள் காணலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அது மட்டுமல்ல, தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து கொண்டு இந்த குறி சொல்லுதல்களை நம்புகிறவர்களாயும் இருக்கிறதை நாங்கள் காணலாம். பார்த்தீங்கன்றால் அவர்கள் குடும்பங்களிலே வருகிற பிரச்சனைகள், தீராத ஒரு வியாதிகள், அல்லது திடீரென வருகிற இழப்புக்கள், அல்லது முன்னேற்றம் இல்லாத பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அல்லது அடிக்கடி தங்கள் குடும்பத்திலே வருகிற ஒரு முரண்பாடான பிரச்சனைகள், உபத்திரவங்கள், இழப்புக்கள், நஷ்டங்கள், இப்படியான காரியங்களின் நிமித்தமாய் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நமக்கு விரோதமாய் ஒருவேளை பில்லி சூனியங்கள் செய்திருக்கிறார்களா, மந்திரவாதங்கள் செய்திருப்பார்களா, அதனால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறதா என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் குழப்பத்தோடு, வேதனையோடு அல்லது சந்தேகத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையானது, கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், அது உன்னை அணுகுவதில்லை என்று சொல்லி இங்கே ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா 54 சொல்லுகிறதை நாங்கள் பார்ப்போம். இந்த இப்படிப்பட்ட இந்த கொடுமைக்கும் இந்த பொல்லாத காரியங்களுக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு நீ தூரமாய் இருப்பாய், அது உன்னை அணுகுவதில்லை என்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. இந்த மந்திரங்கள், இந்த சூனியங்கள் எல்லாம் இந்த பூமியிலே இருக்கிறதா இன்றைக்கும் என்று நீங்கள் கேட்பீர்களானால் அது இருக்கிறது உண்மைதான் அன்பானவர்களே. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக தேவனுடைய இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய சொந்த ஜனமாய் இருக்கிற உங்களுக்கு எதிராக இந்த மந்திரங்களும் சூனியங்களும் உங்களை அது ஒன்றும் சேதப்படுத்தாது என்று சொல்லுகிறதை இங்கே வேதம் எங்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. இந்த எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எந்த மந்திரமும் செய்வினை சூனியமும் குறி சொல்லுதலும் செயல்படாது என்பதுதான் உண்மை. எந்த மந்திரத்தினாலோ எந்த ஒரு தீய சக்தியினாலோ தேவனுடைய பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. ஒரு உதாரணம், பாலாக் என்கிற ஒரு அரசன் பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைக்கிறான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக, அவர்கள் வளராதபடி அவர்களை அழிக்கும்படியாக.
இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியும் அவர்களை சபிக்கும்படியாய் அங்கே வருகிறார். ஆனால் அவர்களை சபிக்க முடிந்ததா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. ஏனென்றால் தேவன் அவர்களோடு இருந்தார். அந்த சபிக்க வந்த பிலேயாம் சொல்லுகிற வசனத்தை நீங்கள் கவனியுங்கள். எண்ணாகமம் 23:20 அவர் சொல்லுகிறார், இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை திருப்ப கூடாதே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய வல்லமையினால் முன்பாக இந்த மந்திரங்களும் சரி, இந்த சூனியங்களும் சரி, குறி சொல்லுதலும் எதுவும் பலனற்றவை என்பதை இங்கே வேதம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, அவருடைய வார்த்தையிலே விசுவாசமாயிருங்கள். அந்த வார்த்தைகள் உங்களுக்கு கேடகமாயிருக்கும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது எண்ணாகமம் 23:19 வசனம், பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர் கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தங்கள், உங்களோடு அவர் எப்போதும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். அன்பானவர்களே, அதை நாம் விசுவசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தை வெறுமனே திரும்பாதாம். ஏசாயா 55:11 இப்படியாய் சொல்லுகிறது, நான் அனுப்புகிற வசனம் அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல் நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குறுதிகளும் வாக்குத்தத்தங்களும் பயத்தோடு இருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அது கிரியை செய்யும் அன்பானவர்களே. அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களை ஆண்டவர் பயப்படும்படி அவர் அழைக்கவில்லை. அவர் பயத்தின் ஆவியை நமக்கு தரவில்லை. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மந்திரவாதிகளினுடைய வல்லமைகளையும் சாத்தானுடைய கிரியைகளையும் முறியடிக்கும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் மந்திரவாதிகளை கண்டும் அவர்களது செய்வினைகளை கண்டும் பயப்படும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லூக்கா 10:19, இதோ வலுசர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதென்று இங்கே ஆண்டவர் உங்களுக்கு அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அன்பானவர்களே, தேவ பிள்ளைகளினுடைய வல்லமை மந்திரவாதிகளுடைய வல்லமையை விட பல கோடி மேன்மை உள்ளதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அது கர்த்தரினால் உங்களுக்கு அது அருளப்பட்ட ஒரு வல்லமையும் அதிகாரமுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்கு முன்பாக எந்த மந்திரமும் நிற்க முடியாது, எதுவும் தடையாக அது கிரியை செய்ய முடியாது, வரவும் முடியாது. அன்பானவர்களே, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மோசே பார்வோனுக்கு முன்பாக அங்கே அவரது கோலை போட்ட பொழுது அது பாம்பாய் மாறினது.
அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே எகிப்தின் மந்திரவாதிகளும் அவர்கள் கோலை போட்ட பொழுது அங்கே அதுவும் பாம்பாகத்தான் மாறினது. ஆனால் அந்த போராட்டத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா மோசேயினுடைய கோல் அங்கே மந்திரவாதிகளுடைய எகிப்தின் மந்திரவாதிகளுடைய கோலை அது விழுங்கி போட்டது. இங்கே தேவனுடைய வெற்றி சிறந்ததை, தேவனுடைய ஜெயத்தை நாங்கள் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. இந்த மந்திரவாதிகள் தங்களுடைய கையிலே இருக்கும் சிறு குட்டி சாத்தானை கொண்டு பல சில கிரியைகளை அவர்கள் அங்கே மேற்கொள்வதையும் மற்றவர்களை அழிக்கும்படியாய் மற்றவர்களுக்கு விரோதமாக அம்புகளை எய்து ஒரு பெருமையின் நிமித்தம் பொறாமையின் நிமித்தம் அவர்கள் முன்னுக்கு வரக்கூடாது, அழிந்து போக வேண்டும் என்று செய்கிற காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நிற்க முடியாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தேவனை ஏற்றுக்கொள்ளாது, தேவனுடைய ரட்சிப்புக்குள்ளே வர முடியாத பிள்ளைகளுக்கு இந்த மந்திரங்களுடைய கிரியைகள் அங்கு பலன் கொடுக்கிறதாய் கிரியை செய்கிறதாய் அது காணப்படலாம் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த பயங்கரத்துக்கும் இந்த பகலிலே பறக்கும் அம்புக்கும் நீ பயப்படாதிருப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இந்த தீமை உன்னை அணுகாது என்று சொல்லி, இந்த கொடுமைக்கு நீ தூரமாவாய் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த மந்திரவாதிகள் இரவிலே தான் அநேக காரியங்களை, இந்த செவினை சூனியத்துக்குரிய காரியங்களை செய்வதை பார்க்கலாம். அதுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த இரவிலே உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலிலே பறக்கும் அம்புக்கும் இருளிலே நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நீ பயப்படாதிரு. அந்த பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு நீ தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று எண்ணாகமம் 24:1 நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இது இஸ்ரவேல் ஜனங்களை தானே, ஜாக்கோப்பினுடைய சந்ததியை தானே தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்று நீங்கள் சொல்லலாம். தேவனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகும் பொழுது நானும் நீங்களும் இஸ்ரவேல் ஜனங்களாயும் ஜாக்கோப்பின் சந்ததியுமாய் நாங்கள் மாறப்படுகிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய பரிபூரணத்தினால் நாங்கள் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று சொல்லி நாங்கள் யோவான் 16 நாங்கள் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. நாம் யார் என்றால் நாம் கிருபை பெற்ற ஜனம் என்று நாங்கள் பார்க்கிறோம் அன்பானவர்களே. இன்றைக்கு தேவனை அறியாமல் நீங்கள் இருக்கலாம், தேவனை விசுவாசியாதவர்களாய் நீங்கள் இருக்கலாம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம் அன்பானவர்களே. ஒருவேளை பில்லி சூனிய கட்டுகளின் மந்திரவாதிகளினுடைய செய்வினை சூனியங்களின் நிமித்தமாக நீங்கள் கட்டப்பட்டு அதன் நிமித்தமாய் அவதிப்பட்டு வேதனைப்பட்டு, இதிலிருந்து என்னை யார் விடுதலையாக்குவார், இதிலிருந்து நான் விடுதலையாக முடியாமல் இருக்கிறேனே என்று சொல்லி ஒரு கட்டப்பட்ட நிலையிலே இருப்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசியுங்கள். அவரை விசுவசித்து அவரை உங்களுடைய சொந்த இரட்சகராய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது, அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய பிள்ளைகள் ஆகும் பொழுது, இந்த சத்துருவினுடைய கட்டுக்கள், இந்த மந்திரங்கள், இந்த பில்லி சூனிய கட்டுக்களிலிருந்து அவருடைய பரிசுத்த ரத்தம் உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளது அன்பானவர்களே. ஹல்லேலூயா. அவைகளை எல்லாம் மேற்கொண்டு நீங்களும் இந்த கட்டிலிருந்து விடுதலை பெற தேவன் உங்களுக்கு கிருபை அளிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் இந்த தேவனுடைய அடைக்கல பட்டணத்துக்குள்ளே தேவனாகிய கர்த்தரை அடைக்கலமாய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி வேலி போட்டிருக்கிறாரா. ஹல்லேலூயா. நீங்கள் அவருடைய பாதுகாப்பிலே இருக்கும் பொழுது எந்த மந்திரங்களும் எந்த சூனியங்களும் எந்த தீய சக்திகளும் பக்கத்திலே வர முடியாது. அது உங்களை பாதிக்க முடியாது என்பதை விசுவசியுங்கள். தேவனை விசுவசிக்கிற நாம் இந்த நம்பிக்கையோடு அவர் மேல் வைத்த விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஹல்லேலூயா. எனவே நீங்க அவரிலே அன்பு கூர்ந்து அவரை விசுவசித்து ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க உண்மையா இருக்கும் பொழுது உங்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே. ஹல்லேலூயா. நீங்கள் கர்த்தரையே நம்பியிருங்கள், அவர் மேல் விசுவாசித்திருங்கள், அவருடைய வார்த்தையை விசுவசியுங்கள். அப்போ வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, தீமை உங்களை நெருங்காது. கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் உங்களை என்றென்றைக்கும் தொடரச் செய்வார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.